ரெஸ்பெக்ட் அண்ட் ரெகக்னிஷன், அதாவது உங்களுடைய உரிமை, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அங்கீகாரம் என்கின்ற இந்த மூன்றையும் வலியுறுத்தி வீட்டு வேலை, நாங்கள் வீட்டு வேலை தொழிலாளர்கள் என்று கூட சொல்லுவது கிடையாது, உதவியாளர்கள் என்று தான் சொல்லுகின்றோம். எல்லா இடங்களிலும் ஹவுஸ் ஹெல்ப் தான். அந்த வார்த்தையை தான் நாங்கள் திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஆல்வேஸ் ஹவுஸ் ஹெல்ப்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் சமயத்தில் டைம் போட்டுலாம் நீங்கள் வேலை பார்க்கறது கிடையாது. இப்போ இன்னைக்கு நான் இங்கே வந்து ஒம்பது மணிக்கு நானும் எம்எல்ஏவும் எங்களுடைய பணிகளை ஆரம்பித்தோம். ஒன்பது மணிக்கு நான் மக்கள் பணி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என் வீட்டில் ஏழு மணிக்கு இருந்தால் தான் நான் ஒம்பது மணிக்கு வெளியே வர முடியும். அது மாதிரி அதனால தான் the house helpers அந்த அசோசியேஷனுடைய இன்றைய தினம் இந்த அவர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் வலியுறுத்தி அவர்களுடைய நாள் உரிமை நாள் என்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தொகுதியில் எந்த பிரச்சனை என்றாலும் முன்னின்று ஓடி வந்து தீர்த்து வைக்கின்ற ஒரு அன்பான பணிக்கு சொந்தக்காரர் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த ரமேஷ் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் வேதகுரு அவர்களே, பிரதிநிதி திரு குமார் அவர்களே, கிருபானந்த வாரியார், மண்டேரிநாதன், சந்தோஷ், கனி, விஜயா, தீர்த்தமணி, சேகர், ரமேஷ், ஆல்பர்ட், பாஸ்கர், சுரேஷ் விஜயன், நிர்வாக பொறியாளர் குமரேசன் அவர்களே, எஸ் சி சுந்தர் அவர்களே, மிக மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக I was introduced to the Chief Residence Officer திரு கிருஷ்ண மோகன் இந்த இடத்தையெல்லாம் ஒழுங்கு செய்து தந்தவர் என்று அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அண்ட் திரு டாக்டர் மணிவேலன் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார், அவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே வரவேற்புரை நல்கிய விஜயலட்சுமி, welcome dance ஆடிய அன்பிற்குரிய குழந்தை Jency, International Domestic Workers Day இன்று மட்டுமல்ல என்றைக்கும் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. Sister Valarmathi, Chief Functionary, State Nodal Officer and Sangeetha Bharathirajan அவங்க வரல. இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை Missus Chitra vote of thanks சொல்ல இருக்கின்ற கோரிக்கைகள் யாருமா வாசிச்சது யாரு? ரேணுகாம்பாள். அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அங்க உட்கார்ந்திருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த இடம் எனக்கு புதிதல்ல, இந்த கூட்டமும் வருடா வருடம் நான் வருகின்ற கூட்டம் தான். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் ஏற்று பாராளுமன்றத்திலே ஒரு பிரைவேட் மெம்பர்ஸ் பில் கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர்களிடம் அத்தனையும் போன வருடமே அந்த தரவுகளை சேகரித்திருந்தோம். எட்டு தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இது சம்பந்தமாக கூடுதல் தகவல்களோடு தனிநபர் மசோதா ஒன்றையும் கொண்டு வருவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தம்பி அவர்கள் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டு சொன்னதை போல இந்த அரசு உங்களுக்கான அரசு. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கென்று தனி வாரியம் கொண்டு வந்திருக்கின்றார். உங்களுக்கான அந்த வைப்பு தொகையாக வீட்டு வரியிலே இருந்து ஒரு பர்சன்டை நீங்கள் போட வேண்டும் என்கின்ற அது உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிச்சயமாக நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். அவற்றையும் அவர் கனிவோடு பரிசீலித்து உங்களுக்கு நிச்சயமாக, ஏனென்றால் இது பெண்களுக்கான அரசு. நீங்க பாக்குறீங்க, பெண் குழந்தைகளுக்கு படிப்பதற்கு என்று பிளஸ் டூ முடித்தவுடன் அவர்களுக்கு படிக்க வேண்டும் என்றால் மருத்துவ கல்வி, இன்ஜினியரிங் கல்வி என்றால் ஆயிரம் ரூபாய் தருகின்ற அரசு, காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு. இப்ப ஆண் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாயை மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்றால் கொண்டு வருகின்ற அரசு. இது போக இந்த கோரிக்கைகள் எல்லாம், இந்த நான்கு தொகுப்பு சட்டங்கள் மத்திய அரசாங்கம் அதை நீக்கிவிட்டு உங்களுக்கு என்று தனியாக ஒன்று கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அது குறித்து பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புவேன் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி சொன்னார், பெண்களுக்காக இங்கே ஒரு தனிப்பட்ட பெண் காவலர்கள் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன் வேண்டும் என்று. அதையும் கோரிக்கையாக அவர் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏன் இந்த கோரிக்கை வச்சார், women all women police station வேண்டும் என்று. அதையும் கோரிக்கையாக இங்கே நிச்சயமாக கொண்டு வருவோம். அப்புறம் கூட்டுறவு அங்காடி, இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமான கோரிக்கை. கூட்டுறவு அங்காடி, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன், அதை நிச்சயமாக இந்த இடத்திற்கு கொண்டு வருவோம். இந்த ஏழு ஊராட்சிகளையும் சென்னை மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நானும் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய முதன்மை செயலாளரிடம் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். முதலமைச்சருடைய கவனத்திற்கும் அதை கொண்டு செல்வோம். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம், நீங்க போய் சமையல் செய்றீங்க, எல்லாருக்கும் உதவி பண்றீங்க, ஆனா நீங்க முதல்ல நல்லா சாப்பிட்டு போகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கெல்லாம் ஒரு காஃபி, உங்களுக்கு ஒரு காஃபி கொடுத்தா நீங்க அதை வாங்கி குடிக்க கூடாது. நிறைய இடங்கள்ல அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கு. அதாவது நான் முதலாளிகள் மட்டும் நல்ல ஃபர்ஸ்ட் டிகாஷன்ல காஃபி குடிச்சிடுறாங்க, வர்றவங்களுக்கு அந்த மாதிரி. இதெல்லாம் சின்ன விஷயங்கள் தான், ஆனா இதெல்லாம் உங்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். அவர்கள் என்ன உணவை சமைத்து சாப்பிடுகிறார்களோ அதே உணவை சாப்பிடுகின்ற உரிமை உங்களுக்கு உண்டு. You have every right to enjoy the food which you prepare and give to others, to the owners. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க வேலை செய்றீங்க, அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் என்னென்னு இங்க உங்களுடைய கன்வீனர்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த உரிமை, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், உங்களுடைய அபியூஸ், வயலன்ஸ், உங்களுக்கு எதிராக நடக்கின்ற அந்த கொடுமைகள், உங்களுக்கு மருத்துவ வசதி, அதை தான் இங்க டாக்டர் மணிவேலன் சொன்னார். இதை எல்லாவற்றையும் வலியுறுத்தி அவற்றையும் கலந்து பேசி ஒரு ஒர்க் ஷாப்க்கு அப்புறம் ஒரு தனிநபர் மசோதாவை நிச்சயமாக நாம் தாக்கல் செய்வோம். அது பார்லிமெண்ட்ல செய்ய வேண்டிய விஷயம். ஸோ இந்திய அரசாங்கம் அதை ஒரு சட்டமாக ஆக்குவதற்கு ஒரு வழிவகை செய்யப்படும். அது தவிர இந்த கோரிக்கைகளை நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். கொண்டு சென்று நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். அஞ்சு வருஷம் அதையும் தாண்டி இங்கே தான் இருக்க போறோம். இங்கே உங்களுக்கு உங்களுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. எத்தனை பெட்டு தம்பி? இருநூற்றி இருபத்தி ஒரு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை இங்க கட்டிட்டு இருக்காங்க, வரப்போகுது. என்ன ஒரு வசதிகள் என்றாலும் உங்களுக்காக செய்வதற்கு தான் இந்த அரசு இருக்குது. நானும் இருக்கிறேன். தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக தம்பி தான் இருக்க போறாரு. ஸோ நீங்க வந்து பார்க்கலாம். மேடம் எப்பயும் வந்து அவங்க எப்பயும் என்னோட டச்ல இருக்கிறாங்க. நீங்களும் மெயில் ஐடி வாங்கி என்ன உங்களுக்கான ஒரு விஷயங்கள்னாலும் நீங்க மின்னஞ்சல் மூலமா அனுப்பலாம். இல்லை அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டிலையும் பார்க்கலாம். அவை உங்கள் உரிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உரிமைகளின் பால் நல்ல விதமாக ஆரோக்கியமாக உங்களுடைய பணிகளை தொடருங்கள். அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.